பழமையான ஏழு உலக அதிசயங்கள். முதல் அதிசயம் பெரிய எகிப்திய பைரமிட், எகிப்து. இரண்டாம் அதிசயம் பாபிலோனின் தொங்கும் தோட்டம், ஈராக். மூன்றாம் அதிசயம் ஆர்டெமிஸின் கோயில், துருக்கி. நான்காம் அதிசயம் ஜூஸின் பெரிய சிலை, கிரீஸ். ஐந்தாம் அதிசயம் ஹாலிகார்னஸின் சமாதி, துருக்கி. ஆறாம் அதிசயம் ரோட்ஸின் சூரிய தெய்வ சிலை, கிரீஸ். ஏழாம் அதிசயம் அலெக்சாண்ட்ரியா விளக்க கோபுரம், எகிப்து. புதிய ஏழு உலக அதிசயங்கள். முதல் அதிசயம் பெரிய சுவரும், சீனா. இரண்டாம் அதிசயம் பெட்ரா நகரம், ஜோர்டான். மூன்றாம் அதிசயம் கிறிஸ்து விஸ்தரிக்கிற சிலை, பிரேசில். நான்காம் அதிசயம் மச்சு பிச்சு, பெரு. ஐந்தாம் அதிசயம் சிச்சென் இச்சா, மெக்சிகோ. ஆறாம் அதிசயம் ரோமின் கொலாசியம், இத்தாலி. ஏழாம் அதிசயம் தாஜ்மகால், இந்தியா.